அனுதின வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுவோம். நீதியின் தேவனவர் அதிசயமானவராம். சேனையின் கர்த்தரின் தேவ வைராக்கியம் நீதியை நிலைப்படுத்தும், தேசத்தை சீர்படுத்தும். நீதியை நிலைப்படுத்தும், தேசத்தை சீர்படுத்தும். பலிகளை பார்க்கிலும் தேவனுக்கே நாம் பணிவது தானே உத்தமமாம். கீழ்ப்படியாத சவுல் என்னும் ராஜா பதவியை அன்று இழந்தானே. தாவீது சிறுவனாய் இருந்தாலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டான். கோலியாத் பலவான எண்ணப்பட்டு மாண்டானே. ஒரு நொடி பொழுதிலே தேவ வைராக்கியம் தாவீது பெற்ற வெற்றியே வெற்றியே. அனுதின வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுவோம். நீதியின் தேவனவர் அதிசயமானவராம். சேனையின் கர்த்தரின் தேவ வைராக்கியமும் நீதியை நிலைப்படுத்தும், தேசத்தை சீர்படுத்தும். நீதியை நிலைப்படுத்தும், தேசத்தை சீர்படுத்தும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தை தியானிக்க துவங்கியிருக்கிறோம். அதற்கு முன்பான அதிகாரங்களிலே 7 அதிகாரங்களிலே கொரிந்து சபையார் கேட்ட கேள்விக்கு, எழுதி கேட்ட கேள்விக்கு பவுலடியார் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த பகுதியிலே 8வது அதிகாரத்திலே விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட பலிகளை மீட்டை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. 8, 9, 10, 11 4 தலைப்புகளிலே அதை சிந்திக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிகாரத்தில் knowledge must be balanced by love. அறிவுள்ளவர்கள் அன்பை கலந்து கொண்டு சக விசுவாசிகளோடு கூட ஐக்கியம் கொள்ள வேண்டும். 9ஆம் அதிகாரத்தில் authority must be balanced by discipline.
அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஒழுங்கையும் கடைபிடிக்க வேண்டும். 10ஆம் அதிகாரத்தில் experience must be balanced by caution. அனுபவம் இருக்கலாம், ஆனால் அது ஆபத்து இல்லாமல் அந்த அனுபவத்தை பயன்படுத்த வேண்டும், பாதிப்பு இல்லாமல் பயன்படுத்த வேண்டும். 10ஆம் அதிகாரத்தின் பிற்பகுதியிலே freedom must be balanced by responsibility. அநேக சுதந்திரங்கள் நமக்கு கொடுத்துருக்கலாம், அந்த சுதந்திரத்தை பொறுப்போடு கூட செயல்படுத்தணும், பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த 8, 9, 10 அதிகாரங்களிலே பவுலடியார் கற்றுத்தருகிறார். 8ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது knowledge must be balanced by love. அதைத்தான் நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். அறிவுடையவர்கள் பலவீனர்கள், அறிவு குறைவானவர்களுக்கு சாட்சியாக வாழ வேண்டும். தாங்கள் செய்கிறது அறிவு நிமித்தமாக அநேக காரியங்களை செய்யலாம், ஆனால் அன்பு நிமித்தமாக அது கலந்து செய்யப்படும் பொழுது விசுவாசத்தில் பலவீனப்பட்டவர்கள் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருப்பதற்கு, தேவ பயத்திலே நிலைத்திருப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கும் என்பதை தான் கற்றுத் தருகிறார். இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, அந்த நாட்களில் ரெண்டு விதத்தில் அந்த இங்கே மாம்சத்தை, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட மாம்சத்தை சாப்பிடலாமா கூடாதா, அதுதான் கேள்வி. அங்கே ரெண்டு விதங்களில் மாம்சங்கள் பர்ச்சேஸ் பண்ணப்படுது. ஒன்று வந்து மார்க்கெட் பிளேஸில், இன்னொன்று டெம்பிளில் அந்நிய தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட பலிகளுக்கு படைக்கப்பட்ட மாம்சங்கள், மீட்டு. இந்த வெளியில் மார்க்கெட்டில் போய் மீட்டு வாங்கினோம்னு வச்சுக்கலேன், மட்டன் வாங்கினோம்னா இல்லை ஃப்ரெஷ் வாங்கினோம்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் டெம்பிளில் பலி கொடுக்கப்பட்ட அந்த மாம்சம் இருக்குது பார்த்தீங்களா, ஆடோ மாடோ எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து காசு கம்மியாக இருக்கும். அதனால் மக்கள் என்ன விருப்பப்படுவாங்கன்னா, பணத்தை சேவ் பண்ணுறதுக்காக மார்க்கெட் பிளேஸில் ஹையாக அதிகமான பணத்துக்கு விற்கப்படுகிற அந்த மீட்டை காட்டிலும் டெம்பிளில் பலியிடப்பட்ட அந்த மீட்டை வந்து அவங்க வாங்கி சாப்பிட்றது அந்த காலத்து வழக்கம். இன்றைக்கி அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. அதனால் நம்ம இந்த ப்ராப்ளத்துக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு இருந்த சுச்சுவேஷனை பார்த்து இன்றைக்கு நம்ம எதை பொருத்தமாக எடுத்துக்கொள்ளணுங்கிறத பார்த்துக்கணும், கவனமாக கற்றுக்கொள்ளணும். அப்போ விசுவாசத்தில் அறிவுள்ளவர்களுக்கு தெரியும், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதுனாலே அந்த மாம்சம் வந்து தீட்டுப்பட்டதாக இருக்காது அப்படிங்கிறது. அதனால் ஒரு ப்ராப்ளம் என்ன, விக்கிரகங்களுக்கு சக்தி கிடையாது. அதனால் வந்து அதுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட்டாலும் சரி, புசித்தாலும் சரி, புசிக்காட்டாலும் சரி, ஒரு பெரிய பாதிப்பு கிடையாதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே நல்ல விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாக இருக்கிறதுனால அந்த மீட்டை வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு தங்களுடைய பணத்தை சேவ் பண்ணிக்கிறாங்க. அதே போல் அன்கன்வெர்டட் பர்சன், அதாவது மனம் திரும்பாத புறமதத்து மக்கள் ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அதில் வந்து பலியிடப்பட்ட அந்த மாம்சம் பரிமாறப்படுகிறது. அதையும் அறிவு சார்ந்தவர்கள், அறிவு சார்ந்தவர்கள் சொல்லும் பொழுது விசுவாசத்தில் பலப்பட்டவர்கள், இதுவும் எதையும் விசுவாசத்தை குறைத்து போடாதுன்னு சொல்லி அதுலேயும் கலந்து கொண்டு சாப்பிட்றாங்க. இதுதான் அங்கே ப்ராப்ளமாக போச்சு. புதிதாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தவங்களுக்கு இது கொஞ்சம் இடரலாக இருக்குது. நம்ம இதுவரையும் டெம்பிளில் உள்ள அந்த படைக்கப்பட்ட அந்த பலிகளை சாப்பிட்டுட்டு இருந்தோமே, இவர்களும் சாப்பிட்றாங்களே. அன்கன்வெர்டட் பீப்புள் வீட்டில் போய் அந்த படைக்கப்பட்ட அந்த அடிக்கப்பட்ட அந்த மாம்சத்தை சாப்பிட்றாங்களே அப்படிங்கிற ஒரு இடரல் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. இப்படி இடரல் வரும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் உங்களுடைய நீங்கள் விசுவாசத்தில் வளர்ந்து பலப்பட்டிருக்கிறீங்க, சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த பலவீனனை ஆண்டவருக்குள்ளே சாட்சியாக நிலைத்து நிற்பதற்கு அன்போடு கூட நடந்து கொள்ளணும். உங்களுடைய அறிவை அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது. நான் விசுவாசத்தில் பலப்பட்டிருக்கிறேன், இதெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது, தியாலஜி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை பயன்படுத்தி இந்த பலவீன விசுவாசி இருக்கான் பார்த்தீங்களா, முத முத ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறானே, அவனுக்கு இடரலாக இருக்கக்கூடாது. அதுதான் அழகாக சொல்கிறது, knowledge must be balanced by love. இன்றைக்கும் கூட தியாலஜி எனக்கு நல்லா தெரியும், நான் அதிகமாக விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கிறேன், பைபிளில் எல்லா காரியங்களும் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு புதிதாக வந்த விசுவாசி சில காரியங்களை இடரல் அடைவான். அந்த இடரலை அவங்களுக்கு முன்னால் செஞ்சிடக்கூடாது. அதைத்தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்கணும். இன்றைக்கி அந்த பழைய படைக்கப்பட்ட பலிபீடத்தில் படைக்கப்பட்ட மாம்சங்கள்லாம் இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதில்ல, அந்த ப்ராசஸும் வர்றதில்லை. ஆனால் புதிய எது செய்தாலும் சரி, நல்ல விசுவாசி புதிய விசுவாசிக்கு இடரல் உண்டாக்காதபடி அவனை விசுவாசத்திலே வளர்ப்பதற்கான காரியங்களுக்காக தன்னுடைய தியாலஜிக்கல் காரியங்களெல்லாம் விட்டுட்டு சில நேரங்களில் அவனோடு கூட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலே அன்பினாலே அவனை விசுவாசத்திலே வளர்ப்பதற்கு நம்ம அதை நம்மன்னு சொல்லும் பொழுது என்னென்னா, அந்த விசுவாசத்திலே வளர்ந்து தேறினவர்கள் என்ன பண்ணணுமா, ஒத்து போகணும், அன்பு செலுத்தணும். அதுதான் இன்றைக்கி குறைந்துக்கிட்டு இருக்கிறது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் நல்லா பிரசங்கிப்பேன், எல்லா விசுவாசத்தில் நான் வேரூன்றி இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண காரியம், இதெல்லாம் ஒன்றும் என்னையை தீட்டுப்படுத்தாது அப்படின்னு நினச்சி செய்யும் பொழுது அது வந்து என்ன பண்ணோம்னா புதிதாக வந்த விசுவாசியை தடம்புரளச் செய்யும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சாட்சியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவரை என்னை விலக்கி எல்லா மனிதர்களும் ஆண்டவருக்குள்ளே வந்து ஆராதிப்பதற்கு என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கணும். எந்த விதத்திலும் அவர்களை ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டு விலக்கி விடாதபடி, தடையாக இல்லாதபடி என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, அன்பை எனக்குள்ளே மேலிடச் செய்யும். அந்த அன்பின் மூலமாக எனக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய வரங்களை நான் பின்தள்ளிவிட்டு அதை பிரதானப்படுத்தாதபடி புதிய விசுவாசிகளிடத்தில் அன்பை காண்பித்து சக விசுவாசிகளோடு இணைந்து திருச்சபையை கட்டுவதற்கு எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி கேட்போம். ஆண்டவர் ஞானத்தையும் கொடுப்பார், வரங்களையும் கொடுப்பார், அதிகமாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பையும் கொடுப்பார், அதற்கு மேலாக கரிசனையுள்ள அன்பையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.